அன்பு நேயர்களுக்கு அன்பான வணக்கம். ஒரு அற்புதமான investment site பார்க்க போகிறோம். Nasiyanur road, main road main road base கைகாட்டி வலசு தாண்டவொடனே இருக்குது. முப்பத்தி மூணு அடி தார் ரோடு பேஸ் சைட்டு. பார்த்தீங்கன்னாக்கா ஒரு இருபது முப்பது அடி டிஸ்டன்ஸ்லேயே மெயின் ரோட்லேருந்து கிழக்கு பார்த்த மாதிரி சைட்டுங்க. ஈசானிய மூலையில் ஒரு கிணறு, ஒரு சர்வீஸ் இருக்குங்க. தண்ணி வசதி அருமையாக இருக்கும். அகல நீளம் உங்களுக்கு இரநூத்தி இருபது அடி தெற்கு வடக்கு, நூற்றி பத்து கிழக்கு மேற்கு. நல்லா அற்புதமான இடம். இருபத்தி நாலாயிரம் சதுரடி, ஒரு ஐம்பத்தஞ்சு சென்ட் வருதுங்க. சதுரடி நாலாயிரரூவா சொல்கிறாங்க. இதுக்கு பக்கத்துலேயே சைட் போட்டு சேல் பண்ணிகிட்ருக்குறாங்க. நாலாயிரரூவாய்க்கு மேலே போயிட்டுருக்கு. இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறவங்களுக்கு வாங்கி போட்டிங்கன்னா ஒரு ஒரு வருஷம் பார்த்தீங்கன்னாக்கா சதுரடிக்கு ஆயிரரூவா கிடைக்கும். அந்த அளவுக்கு நல்ல அற்புதமான இடம். சிட்டி லிமிட்டில் இருக்குது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து உங்களுக்கு மிக மிக அருகாமையில் இருக்குது. தேவைப்படுறவங்க டிஸ்பிளேயில் நம்பர் தரோம், கான்டாக்ட் பண்ணுங்கள். முதல் முறையாக நம்ம சேனலை பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆல் கொடுத்து வச்சுக்கோங்க. அப்போ தான் ஈரோடு மாநகர் மாவட்டம் சுற்றி சைட்டு, தோட்டம், வீடு போன்றவற்றை நம்ம சேனலை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதில் அப்டேட்ஸ் கொடுத்துட்டே இருப்போம். அதை பார்த்து பயன்பெறலாம். தொடர்ந்து பார்த்து ஆதரவு தருமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.